துவங்கி வைக்க வருகை தருமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுக்கு இந்த மாவட்ட துணை கண்காணிப்பாளர் அவர்கள் எங்களுக்கு இந்த கோவில் திருவிழாவை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சிறப்பாக எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சிறப்பாக எங்களுக்கு
துணை வட்டாட்சியர் அவர்கள் ஓட்டப்பிடாரம், காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்கள் ராஜசுந்தரம் அவர்கள் மற்றும் மாணிக்கராஜ் அவர்கள் உதவி ஆய்வாளர் புதியம்புத்தூர் காவல் நிலையம் மற்றும் உயர் திரு ஏ இளையராஜ் அவர்கள் ஓட்டப்பிடாரம் ஊராட்சி மன்ற தலைவர், உயர் திரு ஏ செல்வகுமார் அவர்கள் தமிழ்நாடு மின்சார வாரியம் அரசு ஒப்பந்ததாரர், உயர் திரு லிங்கராஜ் அவர்கள் பிஜேபி மாவட்ட செயலாளர், உயர் திரு எஸ் முருகன் அவர்கள் தாமரைக்குளம் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர், உயர் திரு சங்கரலிங்கம் அவர்கள் தமிழ்நாடு ஃபயர் சர்வீஸ், உயர் திரு டி தங்ககுமார் அவர்கள் விநாயகர் ஸ்டீல் சென்னை, உயர் திரு ரஞ்சித் குமார் அவர்கள் எஸ்ஆர் கார்மெண்ட் கொச்சின்.
மாபெரும் முன்னணி காவல் போட்டிக்கு துவங்கி வைக்க துணை வட்டாட்சியர் உயர்திரு கருப்பசாமி அவர்கள் மேட்டூர்.
இந்த இறுதிப் போட்டியை சிறப்பான முறையில் இரு அணி வீரர்களும் குறித்த நேரத்தில் வருகை புரிந்த
பகுதியில் பெண்களுக்கு இடையூறாக நிற்கும் ஆண்கள் தயவுசெய்து கொஞ்சம் ஒதுக்குப்புறமா கிழக்கு பகுதியில் வந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சரி, விழா கமிட்டியோட வெளியே வந்திருக்க. உள்ள அவ்வளவு பேர் நின்றீங்கன்னா மேட்ச் தெரியாது. முத்தான முதல் வெற்றி புள்ளி. ஒரு வெற்றி புள்ளி கணேச பாண்டியன் புதூர் பாண்டியாபுரம். இரு அணிகளும் சமநிலை 1-1.
சிறப்பான ஒரு புடி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. ஒரு வெற்றி புள்ளி. Both side line number please. சிறப்பான ஒரு ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி South Friends Thoothukudi. First half first time out for Ganesapandian Pudu Pandiyapuram.
Pandian Pudur Pandiyapuram ஒரு வெற்றி புள்ளியுடனும்.
Super tackle, அபாரமான புடி. 2 point for Pandiyapuram.
Ganesha Pandian 3, South Friends 5. 2 புள்ளிகள் முன்னிலையில் சவுத் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு வெற்றி புள்ளி கணேச பாண்டியன் புது பாண்டியாபுரம். சிறப்பான புடி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கணேச பாண்டியன் புது பாண்டியாபுரம்.
தலா 5 வெற்றி புள்ளியுடன் ஆடுகளத்தில்
இரு அணிகளும் சமன் பலத்துடன் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். முதலாவது பரிசினை தட்டிச் செல்வது யார் என்ற சம பலத்துடன் மோதிக்கொண்டிருக்கிறார்கள்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சவுத் ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டம் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சவுத் ஃப்ரெண்ட்ஸ் தூத்துக்குடி பாண்டியபுரம் 5 புள்ளிகள்.
பேரு கணேச பாண்டியன் புதூர் பாண்டியபுரம்.
ஒரு சிறப்பான ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
பி வேலுப்பிரியா மற்றும் 10ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெறும் மதியரசி அவர்களுக்கு பண மதிப்பு வழங்குபவர் உயர்திரு ஏ இளையராஜ் அவர்கள், ஓட்டப்பிடாரம் ஊராட்சி மன்ற தலைவர்.
சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தலாம் சவுத். இதோ ஆடுகளத்தில் கணேச பாண்டியன் புதூர் பாண்டியபுரம் அணியின் வீரர். சிறப்பான ஆட்டம். ஆகச்சிறந்த விளையாட்டு வீரர். ஒரு வெற்றி. Super tackle is on. Number steady. Super tackle. சிறப்பான ஒரு ஆட்டம், ஆகச் சிறந்த ஆட்டம். 2 வெற்றி புள்ளிகள். 9.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சவுத் ஃப்ரெண்ட்ஸ் தூத்துக்குடி. கணேச பாண்டியன் 9 புள்ளிகள், ஒரு புள்ளி வித்தியாசம். சவுத் ஃப்ரெண்ட்ஸ் 10 புள்ளிகளும் கணேச பாண்டியன் 9 புள்ளிகளும், ஒரு புள்ளிகள் வித்தியாசத்தில். 50,001 வெல்வது யார்? நீயா நான்? ஓ, சிறப்பான ஆட்டம், சிறப்பான ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கணேச பாண்டியன் புதூர் பாண்டியாபுரம். இரு அணிகளும் 10-10 என்ற புள்ளியில் சம பலத்துடன் மோதிக்கொண்டிருக்கிறார்கள். 50,001 வெல்வது நீயா நானா என்ற சம பலத்துடன். இரு அணிகளும் 10-10.
இரு அணியிலும் சமபலத்தில். Third South Friends.
Do or die. Raid for South Friends Thoothukudi. சிறப்பான ஆட்டம், ஆக சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளார்களா? Sorry sorry sorry.
ஒரு புள்ளியில் முன்னிலையில் கணேச பாண்டியன் புதூர் பாண்டியபுரம். கணேச பாண்டியன் புதூர் பாண்டியபுரம்.
சிறப்பான ஒரு புள்ளி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி for South Friends. First half second time out for South Friends. ஓ, ஆகச்சிறந்த ஆட்டம், ஆகச்சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளார் கணேச. மேடை முன்பாக அமர்ந்திருக்கும் பார்வையாளர்கள் சற்று அமைதியாக தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். For Ganesha Pandian Pudur Pandiyapuram 2 One technical point for South Friends Thoothukudi. Third raid for Ganesha Pandian Pudur Pandiyapuram. Do or die. இரு அணிகளும் சமநிலை 12-12. ஓ, சிறப்பான ஆட்டம். Each one point. இரு அணிகளும் சம நிலையில். மீண்டும் சமநிலை. 13. இடைவேளையின் போது 13-13.
இதோ இந்த ஆண்டின்
இப்பொழுது
இந்த அருமையான வேளையிலே,
லைட்டா கொஞ்சம் சவுண்ட் வைங்க, சவுண்ட் சர்வீஸ் சவுண்ட் வைங்க லைட்டா.
இந்த அருமையான வேளையிலே இந்த கோயில்.
அப்புறம் இரு அணிகளும் 13-13.
சிறப்பான ஒரு ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சவுத் ஃப்ரெண்ட்ஸ்.
South Friends.
ஒரு புள்ளிகள் வித்தியாசத்தில். மீண்டும் ஒரு வெற்றி கணேச பாண்டியன் 13 புள்ளிகள், 2 புள்ளிகள் வித்தியாசத்தில்.
சிறப்பான ஒரு ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
சவுத் பிரெண்ட்ஸ் 16 புள்ளிகளும் கணேச பாண்டியன் புதூர் பாண்டியபுரம் 13 புள்ளிகளும் 3 புள்ளிகள் முன்னிலையில் சவுத் பிரெண்ட்ஸ்.
ஆகச் சிறந்த ஆட்டம், ஆகச் சிறந்த ஆட்டம். நடந்து கொண்டு இருக்கும் ஆட்டத்தில் ஆகச் சிறந்த ஆட்டம், ஆகச் சிறந்த ஆட்டம், ஆகச் சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தியவர் அம்பர் சி கணேச பாண்டியன் புதூர் பாண்டியாபுரம். சரியான ஆட்டம். இது விளையாட்டா? விளையாட்டு களத்தில் காளையர்கள்.
ஒரு புள்ளிகள் முன்னிலையில் சவுத் பிரெண்ட்ஸ். சவுத் பிரெண்ட்ஸ் 16, கணேச பாண்டியன் புதூர் பாண்டியபுரம் 15.
மீண்டும் மீண்டும் ஒரு சிறப்பான ஆட்டம். Super tackle 2.5 Ganesa Pandian Pudur Pandiyapuram.
Ganesa Pandian Pudur Pandiyapuram ஒரு புள்ளி முன்னிலையில் கணேச பாண்டியன் புதூர் பாண்டியபுரம்.
Ganesa Pandian 18 புள்ளிகளும் சவுத் ஃப்ரெண்ட்ஸ் 17 புள்ளிகளும் ஒரு புள்ளி முன்னிலை கணேச பாண்டியன் புதூர் பாண்டியாபுரம். ஒரு சைடு லைன் நம்பர் சரியா இருங்க, லைனை மீச் பண்ணி இழுத்துருங்க. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சவுத் ஃப்ரெண்ட்ஸ்.
சிறப்பான ஒரு ஆட்டம். மீண்டும் ஒரு சிறந்த ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள். கணேச பாண்டியன் புதூர் பாண்டியபுரம் 2 வெற்றி புள்ளிகள். 2 வெற்றி புள்ளிகள். Second time out. Second half second time out for South Friends Thoothukudi.
Ganesapandian Pudur Pandiyapuram 19, South Friends 17. 2 புள்ளிகள் முன்னிலையில் கணேசபாண்டியன் புதூர் பாண்டியபுரம்.
2 டைம் அவுட்டுகள் முடிவடைந்துள்ளது. கணேச பாண்டியன் புதூர் பாண்டியாபுரம் 2 புள்ளிகள் முன்னிலையில் உள்ளன. 2 வெற்றி புள்ளிகள் மட்டும். 2 வெற்றி புள்ளிகள் சவுத் ஃப்ரெண்ட்ஸ்.
மீண்டும் இரு அணி வீரர்களும் சமநிலையில்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கணேச. சவுத் ஃப்ரெண்ட்ஸ் 18 புள்ளிகள். ஒரு புள்ளிகள் முன்னிலையில் கணேச பாண்டியன் புதூர் பாண்டியாபுரம்.
கணேசபாண்டியன் 20 புள்ளிகளுடன் சவுத் ஃப்ரெண்ட்ஸ் 19. ஒரு புள்ளியில் முன்னிலையில் கணேசபாண்டியன்.
ஒரு அபாரமான ஆட்டம். மீண்டும் ஒரு super tackle. 2 point goes to the Ganesa Pandian Pudur. Ganesa Pandian Pudur Pandiyapuram 2 புள்ளிகள் முன்னிலையில்.
3 புள்ளிகள் முன்னிலையில் கணேசபாண்டியன் புதூர் பாண்டியபுரம்.
3 புள்ளிகள் கணேச பாண்டியன் புதூர் பாண்டியாபுரம்.
22.
50,001 வெல்ல கடைசி 5 நிமிட ஆட்டம். சவுத் ஃப்ரெண்ட்ஸ் 19 புள்ளிகளும்
புதூர் பாண்டியபுரம்.
இரு அணிகளுக்கும் கடைசி 4 நிமிட ஆட்டம். இரு அணிகளுக்கும் கடைசி 4 நிமிட ஆட்டம். Both team last 4 minutes of play. ஒரு சிறப்பான ஒரு புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி South Friends. Do or die. Raid for South Friends.
South Friends 20, Ganesha Pandian Pudur Pandiyapuram 22.
சிறப்பான ஆட்டம். 2 புள்ளிகள் மட்டும். இரு அணிகளும் சமநிலையில் மீண்டும். Second half first time out for Ganesha Pandian Pudur. கடைசி 3 நிமிட ஆட்டம். இரு அணிகளுக்கும் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கும் கடைசி 3 நிமிடம். 50,001 கடைசி 3 நிமிட ஆட்டம். 1 + 2 3 point for South Friends. ஒரு போனஸ் உண்டா? ஒரு போனஸ் ஃபார்
சவுத் பிரெண்ட்ஸ் 25, கணேச பாண்டியன் 23. 2 புள்ளிகள் முன்னிலையில் சவுத் பிரெண்ட்ஸ்.
50,001 வெல்ல 2 புள்ளிகள் முன்னிலையில் South Friends Thoothukudi.
South Friends 25, Ganesha Pandian 23. 2 புள்ளிகள் முன்னிலையில் சவுத் பிரெண்ட்ஸ்.
50,000 வெல்ல இன்னும் சில மணித்துளிகளே உள்ள காரணத்தால் விளையாட்டு வீரர்கள் ஆக்ரோஷமாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
நிலையில் சவுத் ஃப்ரெண்ட்ஸ்.
South friends 26, Ganesha Pandian 23.
கடைசி 2 நிமிட ஆட்டம். இரு அணிகளுக்கும் கடைசி 2 நிமிட ஆட்டம். சிறப்பான ஒரு ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
South friends 27, Ganesha Pandian 23.
Spray spray யாரும் வச்சிருக்கீங்க? விளையாட்டு வீரர்கள் கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். Spray officials time out for South Friends Thoothukudi.
4 புள்ளிகள், 4 புள்ளிகள் முன்னிலையில் சவுத் ஃப்ரெண்ட்ஸ்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். இரு அணிகளுக்கும் கடைசி ஒரு நிமிட ஆட்டம். ஒரு வெகுமதி புள்ளி.
ஃப்ரெண்ட்ஸ்
24 புள்ளிகள்.
24 கணேச பாண்டியன் புதூர் பாண்டியபுரம், 27 சவுத் ஃப்ரெண்ட்ஸ்.
2 வெற்றி புள்ளிகள் சவுத் ஃப்ரெண்ட்ஸ். 2 வெற்றி புள்ளிகள் சவுத் ஃப்ரெண்ட்ஸ் தூத்துக்குடி. ஆட்டம் இனிதே முடிவுற்றது. இதில் சவுத் ஃப்ரெண்ட்ஸ் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கபடி வீரர்கள் அப்படியே மைதானத்தில் இருங்க. உங்களுக்கான பரிசு தொகையையும் கோப்பையையும் வாங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பரிசு வழங்கும் கொடை வள்ளல்களும் அப்படியே ஸ்டேஜில் இருங்க. நீங்க பரிசு வழங்கிட்டு அப்படியே சென்றால் நன்றாக இருக்கும்.